செம்மணியில இன்றைக்கும் அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டது. ஆரம்பிக்கப்பட்ட இடத்துல இன்றையோட சேர்த்து மொத்தமா 33 சிதிலங்கள், மனித சிதிலங்கள் வந்து அங்க கண்டெடுக்கப்பட்டிருக்குது. ஆனா இவ்வளவு நாளும் கண்டெடுக்கப்படாத மாதிரி இன்றைக்கு ஒரு பையொன்றும் அந்த இடத்துல இருந்து கண்டெடுக்கப்பட்டிருக்குது. அப்படி என்று சொல்லி சொன்னால் இதுல இருந்து ஏதோ ஒரு பாடசாலை பிள்ளைய வந்து புதைத்திருக்கணும் அப்படி என்று சொல்லி ஒரு விஷயம் ஒன்று எங்களுக்கு விளங்குது. இப்ப இந்த செம்மணி விவகாரம் எவ்வளவு தூரம் சூடு பிடிச்சிருக்குதோ, இது எங்கே ஆரம்பிக்கப்பட்டது என்ற ஒரு விஷயமும் நாங்கள் தெரிஞ்சு கொள்ளணும். ஏனெண்டா இப்ப இந்த வரலாற்றையே தலைகீழா மாத்தி போடுற மாதிரி பலரும் பல்வேறுபட்ட கருத்துக்களை சொல்லினோம். என்னன்னு சொல்லி சொன்னா, தெற்குல இருக்கிற சிங்கள அரசியல்வாதிகள் என்ன சொல்லினோம், தேரர்கள் சிலர் என்ன சொல்லினோம் என்றால், இது எல்லாம் புலிகளால புதைக்கப்பட்ட இராணுவத்தினர் என்று சொல்லி அவர் சொல்லினோம். செம்மணி புதைகுழி விவகாரம் தொடர்பா முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அக்மீமன தயாரத்ன தேரர் இவர் சில விஷயங்களை சொல்லி இருக்கிறார். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழி இப்ப திரும்ப பேசப்படுது. இந்த விவகாரம் மேல தோண்டப்படுறதுக்கான நோக்கம் தான் என்ன? இந்த நாட்டில போர் நிலவினது, பயங்கரவாதம் இருந்தது, மக்கள் கொல்லப்பட்டார்கள், படையினரும் கொல்லப்பட்டார்கள், அழிவுகள் ஏற்பட்டது. கடைசியில படையினர் தான் போரை முடிவுக்கு கொண்டு வந்து இந்த நாட்டில அமைதியையும் ஏற்படுத்தினவர். செம்மணி மனித புதைகுழியில இருக்கிறது யாரோட சடலங்கள்? பூநகரி மற்றும் ஆனையிறவு மோதலின் பொழுது படையினர் விடுதலை புலிகளால் கொல்லப்பட்டனர். சில உடல்கள் தான் கிடைக்கப்பெற்றன. எனவே செம்மணியில மீட்கப்படுற மனித சிதிலங்கள் இராணுவத்தினருடையவை என்று எங்களால சொல்ல இயலும். செம்மணி புதைக்குழியை எதுக்காக திரும்பவும் தோண்டிக் கொண்டு இருக்கிறோம்? இந்த விடயத்தை தோண்ட தோண்ட அது யாசகனின் காயங்கள் போலதான் மாறும். ஆகையால அரசும் தமிழ் அரசியல்வாதிகளும் பொறுப்போட செயல்பட வேணும் அப்படி என்று சொல்லி அவர் ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறார். அப்ப உண்மைகளை தெரிஞ்சு கொள்ள வேண்டிய கால கட்டாயம்ன்றது எல்லாருக்கும் இருக்குது. இது எங்க இருந்து ஆரம்பிக்கப்பட்டது என்று சொல்லி சொன்னால், நாங்கள் இதை பாக்குறதுக்கு 95 96ஆம் ஆண்டு காலப்பகுதிக்கு போய் பார்க்க வேண்டியதுதான் முக்கியம். இப்ப இந்த படங்கள்ல காட்டுற மாதிரி டைம் டிராவல் பண்ணி போய் பார்க்கிற விஷயம் வந்து எங்களால இயலாது. ஆனால் எங்கள்கிட்ட இருக்கிற ஒரு பெரிய விஷயம் வரலாறுகள். இந்த வரலாறுகளை நாங்க திருப்பி பார்த்தோம்னா பல விஷயங்கள் எங்களுக்கு அப்பட்டமா தெரியும். 1996ஆம் ஆண்டு கிருசாந்தி படுகொலை சம்பவத்தோட தான் இந்த விஷயங்கள் எல்லாமே அம்பலமாகுது. அது எப்படி என்று கேட்டால், கிருசாந்தி பாலியல் வன்புணர்விற்கு உட்படுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டார். அதன் பின்னதாக பல்வேறுபட்ட சம்பவங்கள் எல்லாம் நடந்தேறி இருந்தது. இப்படி இந்த கிருசாந்தி கொலை செய்யப்பட்டதுக்கு நீதி வேணும் என்று சொல்லி அப்ப போராட்டங்கள் எல்லாம் சடுதியா ஆரம்பிக்கப்பட்டது. அப்ப இந்த கிருசாந்தி இந்த வழக்கை வந்து எப்படியாவது முடிவுக்கு கொண்டு வரணும் என்று சொல்லி வழக்குகள் விசாரணைகள் எல்லாம் போய்கொண்டிருந்தது. அப்பதான் அந்த இராணுவ முகாமில பணியாற்றி கொண்டிருந்த சோமரத்ன ராஜபக்ஷ கைதாகிறார். அவர் கைதாகினதுல வந்து இவரும் இந்த பாலியல் துஷ்பிரயோகத்துல ஈடுபட்டிருக்கிறார் என்று சொல்லி அவருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. அந்த மரண தண்டனை விதிக்கப்பட்ட நேரத்துல அவர் நிறைய விஷயங்களை வந்து நீதிமன்றத்துக்கு முன்னால வாக்கு மூலமா சொல்றார். அதுல அவர் குறிப்பா சொன்ன விஷயம்தான், கிருஷாந்திய பாலியல் துஷ்பிரயோகம் செய்து நான் கொலை செய்யல, எனக்கு மேல இருந்த அதிகாரிகள் தான் இப்படி ஒரு சம்பவத்தை செய்துட்டு அந்த உடலத்தை வந்து புதைக்கிறதுக்காகத்தான் என்னிட்ட தந்தவை அப்படி என்று சொல்றேன்.
கிருஷாந்தி வழக்குக்கு பிறகு என்னென்ன சம்பவங்கள் எல்லாம் நடந்தேறினது என்று சொல்லி எல்லாருக்கும் தெரியும். இப்ப திரும்பவும் வந்து இந்த மனித புதைக்குழி விவகாரம் வந்து பெரிய ஒரு பூதாகரமா வெளிப்பட்டிருக்கிற நிலையில இப்ப ஐநா ஆணையாளர் வோல்கர் டர்க்கினுடைய விஜயம் வந்து அமைஞ்சிருந்தது. இந்த விஜயம் தமிழ் மக்களை பொறுத்த வரைக்கும் இது தமிழ் மக்களுக்கு ஒரு பச்சை கொடி காட்டுற மாதிரியான விஷயமா இருக்கும் என்று சொல்லி ஸ்ரீதரன் எம்பி ஒரு தகவல் ஒன்று சொல்லியிருக்கிறார். அது மாத்திரமில்லாமல் இந்த வோல்கர் டர்க்கினுடைய இந்த பயணத்துக்கு பிறகு பல்வேறுபட்ட அதிர்வலைகள் ஏற்படும் அப்படி என்று சொல்லி எல்லாரும் காத்து கொண்டிருக்கிறோம். இந்த நேரத்துல இன்னும் ஒரு துயரகரமான சம்பவமும் நடந்தேறி இருக்குது.
ஐநா ஆணையாளரோட இந்த வருகை வந்து ஒரு பலருக்கும் பலவிதமான நம்பிக்கையை கொடுத்திருந்தது. இந்த நிலையில அம்பாறை மாவட்டத்துல இருந்து திருகோணமலையில வலிஞ்சு காணாமல் ஆக்கப்பட்ட தாய்மார்களின் போராட்டத்துல கலந்து கொண்டு குழந்தைவேல் அழகம்மா என்ற ஒரு தாய் ஒருவர் வந்து ஐநா ஆணையாளரை சந்திச்சிட்டு திரும்பின அன்றைய இரவே அவர் உயிரிழந்திருக்கிறார். அவருக்கு உடல்நிலை ஒத்துழைக்காத நிலைமையில இருந்த நிலையிலையும் அவர் சந்திச்சு தன்னை காணாம போன உறவுகளை பற்றி சொல்லி அதுக்கான நீதி நியாயங்களை கூறிவிட்டு போனதா கூட இருந்தவர்கள் சொல்லி இருக்கிறோம். குழந்தைவேல் அழகம்மாவோட சேர்த்து 351 தாய்மார்கள் வடக்கு கிழக்குல தங்களோட உறவுகளை தேடின அந்த ஏக்கத்தோடையே மண்ணில உயிர் நீத்திருக்கணும். இப்படி இன்னும் ஏராளம் ஏராளம் தாய்மார் இருந்து கொண்டேதான் இருக்க போயினும். 2025ஆம் ஆண்டு இப்ப நாங்கள் இது நான் சொன்னதெல்லாம் கடந்த காலம். 2025ஆம் ஆண்டு நாங்கள் இப்ப இருக்கிறோம். உண்மை வெளிவருமா ஆண்டு நினைக்கிற சந்தர்ப்பத்துல கூட இன்னும் இன்னும் எங்கட குரல்களை முடக்க நினைக்கிறது எவ்வளவு பெரிய விஷயம்.
செம்மணி மனித புதைகுழிகளை பொறுத்த வரைக்கும் இங்க 600 பேரினுடைய உடலங்கள் புதைக்கப்பட்டிருக்கு அப்படி என்று சொல்லி கிருஷாந்தி வழக்கில குற்றவாளியாக பெயரிடப்பட்டிருந்த சோமரத்ன சொல்லியிருக்கிறார். அந்த அடிப்படையில தொடர்ச்சியான விசாரணைகளின் நிமித்தம் இன்றையோட 33 எண்பு சிதலங்கள் வந்து எடுத்திருக்கணும் அந்த இடத்துல. அது மாத்திரம் இல்லாமல் எல்லாற்ற நெஞ்சுகளையும் கணக்க வைக்கிற மாதிரி அங்கே இருந்து ஒரு புத்தக பையும் எடுத்திருக்கிறோம். அந்த புத்தக பையை ஒத்து பாக்கிக்கல இந்த UNHCR அப்ப வழங்கின அந்த புத்தக பைகள் மாதிரியே இருக்கு. அப்ப பள்ளிக்கூடம் போன பிள்ளைகள் எல்லாம் குற்றவாளிகளா அப்படி என்று சொல்லி நினைக்கக்குள்ள நெஞ்செல்லாம் கனத்து போகுது. இதற்கு வந்து சரியான தீர்வுகள் வரும் வரும் என்று சொல்லி எத்தனை எதிர்பார்ப்புகளோட நாங்கள் இன்னும் எத்தனை காலம் காத்திருக்க வேணுமோ உண்மையில தெரியல.
ஆக மொத்தத்துல 96ஆம் ஆண்டு கிருஷாந்தியினுடைய அந்த ஒரு கொலை சம்பவத்துக்கு பின்னதாக இந்த விடயம் அதிகளவுல சூடு பிடித்திருந்தாலும் கூட இன்றைக்கு 2025ஆம் ஆண்டாக இருக்கிற 29 வருடங்களுக்கு பிறகு இன்றைக்கு அது மீளவும் தோண்டப்படுது என்று சொல்லி சொன்னால் நிச்சயமாக அதுக்கான நீதி நியாயங்கள் நிலைநாட்டப்பட வேண்டும்.
உங்களோட கருத்துக்களையும் பகிர்ந்து கொள்ளுங்க. தொடர்ந்தும் எங்களோட இனத்தின் வரலாறுகளை பற்றி நாங்களே கதைப்போம். நாங்க கதை காட்டி வேற யார் கதைப்பினோம் இல்லையோ?